இன்னைக்கு தம்பி விஜய் கட்சி ஆரம்பித்தது திமுகவுக்கு தான் பாதிப்பு. அதில் இருக்க அவர்களுடைய ரசிகர்கள் அதிகமாக பெரும்பகுதி திமுகவுக்கு தான் வாக்களித்தாங்க. உங்களவே பார்த்து பேசிக்கிறீங்க, கேமரா பார்க்கல. கேமரா விஜயுடைய ரசிகர்கள் பெரும்பகுதி என்ன எங்கே இருந்தாங்கன்னா திமுகவுக்கு வாக்களித்தாங்க. அது ஒரு கோபம் அவங்களுக்கு, கோபங்களில் திமுகவுக்கு ஒரு கோபம். அதனால் எங்களை பொறுத்தளவுக்கு எப்பவுமே இல்லை. எங்களுக்கு இப்போ கிளியரப்பா, route clear, Anna DMK route clear. எங்களை மக்கள் மக்கள் இன்னைக்கு பார்த்துட்டாங்க. நானூற்றம்பது ரூபா விற்ற சிலிண்டர் இன்னைக்கு எவ்வளவு ஊரில் கேஸு இன்னைக்கு ஆயிரத்தி நூறுரூவா. ஏமாப்பா என்னம்மா எவ்வளோம்மா எவ்வளோம்மா கேஸு? ஆயிரரூவா. நூறுரூவா குறைச்சதுனால ஆயிரரூவாயா? ஆயிரரூவா. பெட்ரோல் ஐம்பது அறுபது ரூபா விற்றது இன்னைக்கு நூறுரூவா. அதில் ரெண்டு ரூபா குறைச்சிருக்காங்க. டீசல் இப்போ குறைச்சிருக்காங்க ரெண்டு ரூபா. எது எதுவுமே செய்யலை, நம்ம மாநில அரசும் செய்யலை. விலைவாசி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரூபா, ஆயிரம் ரூபா கொடுத்தேன்னு இன்னைக்கு கூட விளம்பரம் பார்த்தேன், மு முழு விளம்பரம் பத்திரிகையில் கொடுத்துருக்காரு, நம்ம தமிழக அரசு கொடுத்துருக்கு. பார்த்தா என்னென்ன திட்டங்களை அறிவிச்சு ஆறு ஆறுக்கு எவ்வளோ ரூபா கொடுத்தோம்ன்றது. ஏறி இருக்க விலைவாசி இதெல்லாம் யானை பசிக்கு சோளப்பொறி மாறிங்க. என்ன சொல்கிறீங்க? ஏப்பா உனக்கு நீங்கள் வந்திருப்பீங்க, பெட்ரோல் போட்டிருப்பீங்க, நீங்கள்லாம் முன்னால் எவ்வளோ செலவழிச்சிருப்பீங்க, இப்போ எவ்வளோ செலவாகுது? ஒரு டீ கடை போனால் ஒரு டீ கடை இப்போ டீ எவ்வளோப்பா? டீ கடை நீ வாங்குறது பெரிய கடையில், சாதாரண கடையில் நாங்கள் சாப்பிட்ற கடையில் எவ்வளோப்பாண்டா நீ? பத்து ரூபா. அன்னைக்கு எவ்வளோ? ரெண்டு ரூபா மூணு ரூபா இருந்தது டீ. இன்னைக்கு எவ்வளவு? சாதாரணமாக பாருங்கள். ஆ ஒரு இட்லி அஞ்சு ரூபாய்க்கு போயிடுச்சுப்பா. அஞ்சு ரூபா பத்து ரூபா ஆயிடுச்சு ஒரு இட்லி. எல்லா விலைவாசியும் ஏறி போச்சு. இதில் என்ன கொடுத்தாலும் சரி, மத்திய அரசும் மாநில அரசும் மக்கள் வெறியில் இருக்காங்க. சிஎஸ்டியை போட்டு, சிஎஸ்டி வரியை போட்டு, வரி மேல் வரி போட்டு சிறு குறு வியாபாரிகள்லாம் இன்றைக்கி வணிகர்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மின்கட்டண உயர்வு தமிழகத்தில் இப்படி பல்வேறு சுமைகளை ரெண்டு அரசும் சுமத்திருக்கு. பத்தாண்டுகள் சிறப்பான ஆட்சி, எந்த வரியும் விதிக்காமல் விலைவாசியை கட்டுப்படுத்தி மக்களுடைய பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி கட்சியும் ஆட்சியை நடத்தி அவங்களுக்கு சிரமப்படும் போதெல்லாம் உதவி பண்ண ஒரு அரசு எதுனா அதிமுக அரசு. அது நாலு ஆண்டுகள் குறுகிய காலம். நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கங்க, திமுகவுக்கு எப்பவுமே மக்களுடைய நலன் புரித எடுக்க மாட்டாங்க. அவங்க சுயநலமாக விளம்பரம் தான் தேடுவாங்களே ஒழிய, ஆளுங்கட்சி அதிமுக இருந்தால் அதுக்கு எதிராக என்ன செய்யலான்னு. உங்களுக்கு தடுப்பூசி உங்களுக்கு தெரியும், கொரோனா தடுப்பூசி அது போட்டால் செத்து போவாங்கன்னு சொல்லி ஒரு புரளியை கிளப்பி விட்டாங்களே அந்த நேரத்தில். இவங்க முரசொலியிலே வந்துச்சே, நடிகர் விவேக் இறந்ததுக்கு தடுப்பூசி தான் காரணம். இதனால இந்த தடுப்பூசி போடுற கொரோனா தடுப்பூசி போடுற எத்தனை லட்சம் யூனிட் பாழாச்சு. அப்புறம் இவங்க ஆட்சிக்கு வந்தோன்னே அதை தொடர்ந்தாங்க.
ஆக எப்பவுமே திமுகவை பொறுத்தளவுக்கு மக்கள் நலன் சாராத கட்சி அது. தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடியது, குடும்பத்தை முன்னிலைப்படுத்தக்கூடியது கட்சி. வேற யாரையும் முன்னிலைப்படுத்த மாட்டாங்க. அந்த குடும்பம்தான் வாரி வாழையடி வாழையாக அந்த குடும்பம் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. வேற இப்போ எங்கள் இதில் எத்தனை பேர் இப்போ மற்ற கட்சியெல்லாம் இப்போ காங்கிரஸில் கூட ஒரு ஒரு சா தாழ்த்தப்பட்டவர் இன்னைக்கு தலை பட்டியல் இனத்தை சேர்ந்தவர் இன்னைக்கு தலைவர் ஆகிட்டார்ல. இந்த கட்சியில் என்னைக்கு எத்தனை ஆண்டு காலம் தலைகள் தான் நின்றாலும் வர முடியுமா திமுகவில் தலைவராக? அந்த கட்சியில் வருமா? இப்போவே நேரு சொல்கிறாரு, இன்ப நீதி என்னைக்கு வராரோ அவருக்கு நாங்கள் அவர் தோ தோளில் தூக்கிட்டு தூங்கி தூ தூக்கிக்கிட்டு போவோம், பவனி போவோம், கலைஞர் குடும்பத்துக்கு நாங்கள் கட்டுப்பட்டிருக்கோம் அப்படின்னு நம்ம நேரு சார், நகர்ப்புறத்துறை அமைச்சர் மாண்புமிகு நேரு சார் சொல்கிறாரு, அண்ணன் ஏவா வேலு சொல்கிறாரு, அண்ணன் துரைமுருகன் சொல்கிறாரு, இந்த ஜாம்பவான்கள்லாம் சொல்கிறாங்க. இன்னும் அந்த குடும்பத்துக்கு தானே சொல்கிறாங்க. அதனால் அதை பற்றியே இல்லை. எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் எங்கள் வழி தனி வழி, மக்களுக்கான மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் தான் நீதிமான்கள். மக்களை நம்புகிறார் எடப்பாடியார், தொண்டர்களை நம்புகிறார் எடப்பாடியார். அவருடைய எண்ணத்தை ஈடேற்றுகிறதா அதிமுக ஒவ்வொரு தொண்டனுடைய கடமை, பொறுப்பு. எங்களுடைய கட்சியை நிலைநிறுத்துவது. அடுத்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழ்நாட்டுடைய ஏகபத்த எல்லா மக்களுடைய ஆதரவையும் பெற்ற ஒரு முதலமைச்சராக நான் எடப்பாடியார் அமரப்போகிறார். இருக்க இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஜெயிச்சாலும் ஜெயிச்சிருவோம், குறைஞ்ச இரநூறு தொகுதியாச்சும் ஜெயிச்சிருவோம்ப்பா இன்னைக்கு பார்க்கும்போது. ம் சரி, நாளைக்கு பேசுவோம் தம்பி.
நேற்று நடந்த பொதுக்கூட்டத்துல வந்து மோடி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெயலலிதா ஆமா, ஜெயலலிதா இன்சல்ட் பண்ண டிஎம்கே இன்னும் மாறல, தொடர்ந்து வந்து பெண்கள் அவமானம் பண்ணிட்டே வர்றாங்க சொல்லியிருக்காங்க.
என்னக்கா அது அம்மாவை பற்றி? ஆமாம்,
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? தொடர்ந்து டிஎம்கே ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணாலும் ஏடிஎம்கே மேல வந்து சாஃப்ட் கார்னரா வச்சிருக்காரு.
சாஃப்ட்காரன்னு இல்லை தலைவர், அது வேற மாதிரி, அது வேற மாதிரி, அது வேற மாதிரி செய்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் சொல்கிறாருன்னா, அவர் அண்ணாமலை தமிழ்நாட்டுடைய தலைவர் என்ன சொன்னார் எங்கள் அம்மாவை பற்றி? அவர் என்ன சொன்னார்? இன்னைக்கு மோடிஜிக்கு தெரியுதுங்க. அப்போ கத்துக்குட்டி அண்ணாமலைன்னு நான் சொன்னது சரிதானே? அறவேக்காடு அண்ணாமலைன்னு சொன்னது சரிதானே? எங்கள் முதலமைச்சர் எடப்பாடியாரை கூப்பிட்டு பாராட்டுறாரு, பக்கத்தில் உட்காந்து மாலை வாங்குறாரு, எட பாரத பிரதமர் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிறாரு, அரவணைக்கிறாரு. எங்க அண்ணன் எடப்பாடியாரை போல் ஆட்சி செய்யணும் மற்ற மாநில முதலமைச்சர்லான்னு சொல்லி கொரோனா காலத்தில் சொல்கிறாரு. தமிழ்நாடு ஒரு முன்மாதிரியாக இருக்குன்னு சொன்ன பாரத பிரதமர் சொன்னார். அப்படிப்பட்ட தலைவரை இழிவாக பேசுகிற அண்ணாமலை ஒரு அறவேக்காடா இல்லையாங்க?
அதனால் இதெல்லாம் தேர்தல் ஸ்டண்டு தலைவா. இதெல்லாம் சொன்னால் அப்படியே ஏதோ அதிமுக ஓட்டு அப்படியே மாறுதான். ஏங்க கம்யூனிஸ்ட்டு ஒரு இடத்துல பாருங்கள், கம்யூனிஸ்ட்டுக்கு ரெண்டு கொள்கை இருக்குங்க. பாருங்க, காங்கிரஸை கேரளாவில் எதிர்க்கிறாங்க. வந்தால் தமிழ்நா இது காங்கிரஸ் வந்துச்சுன்னா த தமிழ்நாட்டு காங்கிரஸ்லாம் நீ வெங்கடேஷுக்கு வந்து இன்றைக்கி க ஓட்டுவே போட மாட்டாங்க காங்கிரஸ்காரவங்க யாரும். ஏன் தெரியுங்களா? அங்கே வந்து ராகுல் காந்தியை எதிர்க்கிறாங்க. ராகுல் காந்தி போட்டிடுறாரு. அது த இந்தியாவுங்க நீ இந்தியாவை க சுடுகாடாக்கணும்னா காங்கிரஸுக்கு வாக்களிங்கன்றார். காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் சொல்லியிருக்கு. அதே கம்யூனிஸ்ட் இங்கே நிற்கிது. அந்த கம்யூனிஸ்ட் காங்கிரஸ்காரங்க ஆதரிப்பாங்களா? சோப்பில் சோத்தில் உப்பு போட்டுருவங்க, ஆதரிப்பாங்களா? ஐயா ஐயா நான் இங்கே வாங்க, நாளைக்கு வாங்க ஐயா, நாளைக்கு வாங்க, ஈவினிங் வாங்க, நம்ம பார்ப்போம், பேசுவோம். சரி வாங்க, நன்றி.
தமிழகத்துக்கு தமிழகத்துக்கு எப்ப வந்தாலும் திருக்குறள் சொல்றவர் தமிழ்ல பேசுறேன்னு இருக்காரு மோடி, அதை எப்படி பாக்குறீங்க?
வாங்க வாங்க, நாளைக்கு வாங்க பேசுவோம்.